Temperature 43. Steering கேட்டுக்குள்ளே ஃபுல்லாக கெமிக்கல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அங்கே ரூபாயில் அந்த ரேக்கு எல்லா கெமிக்கலையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. செம்மையாக இருக்குது டெம்பரேச்சரு. 44 ஊற்றுது, தொர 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 தொரன்னு ஊற்றுது. ஸோ ஷிப்பில் வந்து கெமிக்கல்லாம் தேர்ட் இன்ஜினியர் தான் பார்த்துக்கணும். ஆல் கெமிக்கல் இன்வென்ட்ரிஸ் நம்ம தான் ஃபுல்லாக பார்த்துக்கணும். அந்த பக்கம்லாம் ஆசிட் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா கெமிக்கலையும் எடுத்துகிட்டு எல்லாம் கச்சடா பழைய டப்பா ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. Very hot. Board side சுத்தமாக காற்றே கிடையாது. ஒரு பொட்டு காற்று கூட இல்லை போர்ட் சைடில். ஸ்டார் போர்ட் சைடு போகிறேன். ஓகே, அங்கே எப்படி காற்றடிக்குதுன்னு பார்ப்போம். ஸ்டார் போர்ட் சைடு வந்தாச்சு. நிற்க முடியாத அளவுக்கு தள்ளுது.
Attention, attention, attention.
1 2 3 last 4. अरे क्या आ गया हमारा बंदा। Shocking news, bond தரல. எல்லாத்துக்கும் அங்கே சீஃப் இன்ஜினியர் தான் இது பண்ணியிருக்காரு. நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு. சூப்பர் சார், கூட்டத்தை காலி பண்ணிட்டீங்க. ஆகையா ஆகையா ஹீரோ. ஒரு பாண்டு வாங்குறதுக்கு எவ்வளோ போராட்டமாக இருக்குது. தேவையில்லாமல் இந்த சீஃப் இன்ஜினியர் கொலை கூட்டம் இல்லை எல்லாரையும் வருவானுங்க எல்லாரும் ஓடி.
எல்லாத்துக்கும் காரணம் சீஃப் இன்ஜினியர். नहीं नहीं, चीफ इंजीनियर का मास्टर प्लान है, वो पूरा लाइन को खलास कर दिया। Come on, come on. Chandramukhi का डोर खोलो।
मैंने भी तो वो तो स्टार्टिंग में ले।
चलेगा सर, चलेगा। ஆகா, தண்ணி தாங்கி தண்ணி தாங்கி.
இப்போ ஆஃப்ரிக்காவில் டோகோலேருந்து கேமரூன் ஊருக்கு போயிட்டுருக்கோம். இது எல்லாமே ஹெச்ஆர்ஏ. ஹெச்ஆர்ஏனா high risk area. East Africa பக்கம் பார்த்திங்கன்னா சொமாலியா, அங்கே வந்து கப்பலையே மொத்தமாக கடத்திட்டு போயிடுவாங்க. அது ஒரு ஹெச்ஆர்ஏ. இந்த பக்கம் வெஸ்ட் ஆஃப்ரிக்கா பார்த்திங்கன்னா இந்த மரியான் படம் மாதிரி ஆளுங்களை மட்டும் தூக்குவானுங்க. மெனக்கட்டு இந்த மாதிரி கப்பலுக்கு போட்டில் வந்து கப்பலெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டானுங்க, கிடைக்கிற ஆளுங்களை கிட்னாப் பண்ணிவிடுவாங்க. அதனால் இது ஒரு ஹெச்ஆர்ஏ.
போசன் ஸ்டோருக்குள்ள வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் ஆயில்லாம் இருக்கும். இதுதான் பிடி ரூம். அதுக்குள்ளே தான் நான் போயிட்டு ஃபில்டர்லாம் க்ளீன் பண்ணுவேன். பிடி ஆயில் ஃபில்டரிங் பண்ணுவேன். இங்கே வச்சுருக்கானுங்க ஆயில்லாம். ஓகே, ஃபைனலி we found. நேரம் ஹெல்மெட் போடலைன்னா இந்த ஏணியில் மடார்னு வந்து மோதிக்கிட்டேன். ஹெல்மெட் போட்டதுனால தப்பிச்சேன். நல்ல வேலை. நான் முன்னெல்லாம் ஹெல்மெட் போடவே மாட்டேன். போன கப்பலில் ஒரு வாங்கு வாங்கிட்டேன், அதுலேருந்து போட ஆரம்பித்தேன். நல்ல வேலை. Thanks to my helmet.